ஒழிப்போம் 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 ஒழிப்போம். ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம். கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம்.
என்ன அது தாளம் போடுது?
நீ வந்து டீ குடிக்கவும் பேப்பர் படிக்கவும் தான் லாக்கி. உன் அண்ணன் வந்து நல்லா படிச்சுக்கிட்டான் போயிச்சுக்கிட்டான். அப்பா சொத்தை வந்து பங்கு போட்டு பட்டாவும் வாங்கிட்டான். உன் அப்பா சொத்துக்கு பட்டா வாங்கன்னு எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கேன். காதுலயே வாங்கிக்காம நீ உன் வேலையை பார்த்துட்டே தான் இருக்க.
இவன் வேற தாலுகா ஆபீஸ் போனா பணம் பணம்னு பிச்சை எடுக்கிறாங்க. லஞ்சம் கொடுத்தாதான் வேலை ஆகுது.
ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம். ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம் ஊழலை
கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம். ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம். ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம். கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம். லஞ்சம் கொடுக்க மாட்டோம்.
லஞ்சம் வாங்காதீங்க.
கேட்காதே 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 கேட்காதே. லஞ்சம் கேட்காதே லஞ்சம் கேட்காதே.
சட்ட பஞ்சாயத்தா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து தானே.
சட்ட பஞ்சாயத்து இல்லைம்மா. ஆனா ஒரு யுத்தம் கிளம்பிடுறாங்க.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள், என்ன வேணும்?
பட்டா மாத்திரத்துக்கு கொடுத்துருந்தேன் சார். 2-2.5 மாதம் ஆகுது, இன்னும் ரெடி ஆகலை.
பட்டா மாற்றுறதுக்கா?
ஆமாம் சார்.
என்ன ஊர்?
அம்மாப்பேட்டை சார்.
அம்மாப்பேட்டைங்களா? பேர் என்னங்க?
கோவிந்தசாமி சார்.
கோவிந்தசாமி.
ஆமாம் சார்.
பட்டா அப்ளை பண்ண பேர் கோவிந்தசாமி தானா?
ஆமாம் சார்.
உங்கள் ஃபைல் இங்கே தாங்க ஐயா கிட்ட இருக்குது.
சரி சார். ம்.
அவரை பார்த்து கவனிச்சு விட்டுட்டு வாங்கிப்போம்.
கவனிச்சுன்னா என்ன சார், ஒன்றும் புரியல.
அதான் ஐயா, அவரை பார்த்து ஏதாவது பார்த்து கவனிச்சு விடியா ஐயாவை பார்த்து.
ஏன் சார் பஸ்ஸுக்கு வரதுக்கே பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட 20 ரூபா வாங்கிட்டு வரேன், 10 ரூபா வரத்துக்கு போகிறதுக்கு 10 ரூபா தான் வச்சுருக்கேன். என்னை பார்த்து கவனிச்சுன்னா நான் எப்படி சார் கவனிக்க முடியும்?
அது வந்து எனக்கு தேவையில்லாத வேலை சரியா?
ம் ம்
என் வேலை கோப்பை ரெடி பண்ணுறது மட்டும்தான்.
ம் ம் ம்
கையெழுத்து போடுறது கொடுக்குறதும் அவரோட விருப்பம் சரியா? உங்களுக்கு முடிஞ்சால் கொடுத்து ஏதாவது கவனிச்சிருப்பாரு, இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதி யாராவது கூப்பிட்டு வந்து விசாரிச்சு பேசிக்க.
ம் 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 ம்.
இல்லைன்னா வேலை அவ்வளோ சீக்கிரம் நடக்காது சரியா? என்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகேவா?
சரி சரி சார், ஓகே, நன்றி சார்.
போயிட்டு வாங்க.
வணக்கம் தலைவரா.
ஆ வாப்பா, என்ன விஷயம்?
பட்டாவுக்கு தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன்.
உட்கார் உட்காருப்பா, பேசலாம், உட்காரு. ஆ சொல்லுங்கள், என்ன விஷயம்?
பட்டாவுக்கு தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன்.
ஆ ஆ
ரொம்ப நாள் ஆகுது. அங்கே போனால் இங்கே போங்கிறாங்க, இங்கே போனால் அங்கே போங்கிறாங்க.
சரி
கடைசியில் விசாரிச்சா கைவிட்டு கொடுத்தா தான் வேலை நடக்கும், இல்லைன்னா யாராவது சிபாரிசு பண்ண சொன்னாங்க.
சரி சரி. ஃபோன் நம்பர் இருக்காப்பா?
இல்லை தலைவரா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஃபோன் நம்பர் இல்லையா? பட்டா வாங்கிக்கலாம், கவலைப்பட வேண்டாம்.
ம் ம் சரிங்க தலைவரா.
ஃபோன் நம்பர் டைரியில் இருக்குது, நான் பார்த்துட்டு பேசிட்டு வரேன். காத்துக்கு வேண்டாம்.
ஹலோ,
ஆ வணக்கம் சார், அம்மாப்பேட்டை தலைவர் பேசுகிறேன் சார். நம்ம தேடி கோவிந்தசாமி ஒருத்தர் வந்திருக்காரு, அப்படி பட்டா மாற்ற கொடுத்தாராமே, அது கொஞ்சம் போட்டு விடுங்க சார், மாற்றி விடுங்க.
அனுப்பிச்சுடுங்க, பார்க்கலாம், அனுப்பிச்சுடுங்க, பார்க்கலாம். ஆ
நான் பார்த்து பண்ணி விடுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். சரிங்க.
Okay okay.
பேசிட்டேன் கோவிந்தசாமி, அதை போட்டு தரேன்ட்டாரு, நீங்கள் போய் வாங்கிக்கிங்க.
ம் சரிங்க தலைவரா. ம் சரி தலைவரா, வரோம் தலைவரா.
ஆ ஆ வாங்க.
சார் வாங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், அந்த பட்டா விஷயமா நேற்று அம்மாப்பேட்டை தலைவர் உங்கள்கிட்ட பேசினாராம். அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து வாங்கி சொன்னார்.
ஓ, அது நீங்கள் தானா?
ஆமாம் சார்.
சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போய் வாங்கிக்கங்க.
சரிங்க சார். சரி, ஓகே, நன்றி சார். சார்
ம் சொல்லுங்கள்.
பட்டா ரெடி ஆகிடுச்சு, வாங்கி சொன்னார் சார் தாசில்தார்.
பட்டா ரெடி ஆயிடுச்சா? பேர்
கோவிந்தசாமி சார்.
கோவிந்தசாமியா?
ம்
இல்லையே, அப்படிலாம் எதுவும் பட்டா எனக்கு வரலையே என்கிட்ட.
இல்லை, ரெடி ஆகிடுச்சு, போய் வாங்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லையே, அப்படி எதுவும் வரலையே. உங்க யார், எப்படி ஏதாவது கவனிச்சிங்களா?
இல்லை சார், எங்கள் ஊர் தலைவரை போய் பார்த்தேன். அவர் தாசில்தார் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார்.
அந்த பேச்செல்லாம் நம்பாத, சரியா? அவங்க ரெண்டு பேரும் உன்னை அலைக்கழிக்கிறாங்க.
ம் ம்
நீ வந்து கொடுக்காம எதுவும் நடக்காது வேலை.
ம்
என்கிட்ட வந்து நிற்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்
ஏதாவது பார்த்து கவனிச்சு விட்டு போ, அப்படின்னா தான் உனக்கு பட்டா கிடைக்கும்.
ம்
என்கிட்ட அந்த ஃபைலே வரல.
ம் பிச்சை போடுறது இவங்க அலைய விட்டுட்டு தான் இப்போ சாமானிய வாய்ப்பெல்லாம் இப்படி தான் இப்போ. இது சட்ட பஞ்சாயத்து நோட்டீஸ் கொடுத்தாங்களா சார்? இது உங்களுக்கு தான் ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? வணக்கம் சார்.
ஸோ வணக்கம், சட்டப்பணியாளர் இயக்கம் சார்.
ஹலோ, இப்போ விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து கோவிந்தசாமி பேசுகிறேன் சார்.
ஓகே சார், உங்களுக்கு என்ன தகவல் வேணும் சார்?
சார், பட்டாவுக்கு மாற்றுறதுக்காக தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன்.
ஆ
லஞ்சம் கேட்குறாங்க. இப்போ உங்கள் நோட்டீஸை பார்த்தேன், லஞ்சம் இல்லாமல் தீர்வு கிடைக்கும்னு போட்டிருந்தீங்க.
ஆ
அதுக்காக தான் இப்போ உங்கள் இயக்கத்துக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் சார்.
ஓகே சார், நீங்கள் பட்டா கேட்டு மனு கொடுத்து எத்தனை நாள் ஆகுது சார்?
3 மாதம் ஆகுது சார்.
சரி, ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் அந்த மனு கொடுத்ததுக்கான ஜெராக்ஸ்லாம் வச்சுருக்கீங்களா சார்?
ஆ, எல்லாம் இருக்குது சார்.
சரி, ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம்,
சரிங்க சார்.
அதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பட்டா மாற்றத்துக்காக கொடுத்த விண்ணப்பத்தை ஆர்டிஐ மனு எழுதி அது கூட இணைச்சி நீங்கள் ரிஜிஸ்டர் தபால் வட்டாட்சியருக்கு அனுப்பிச்சிங்கன்னா
ம், சரிங்க சார்.
30 நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்டா மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ரூபா லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சார்
சொல்லுப்பா.
ஆர்டிஐ தபால் வந்து
ஆர்டிஐ யார் போட்டிருக்கா?
ஆமாம் சார். அம்மாப்பேட்டை கிராமத்துலேருந்து கோவிந்தசாமி யாரோ போட்டிருக்காங்க சார்.
அம்மாப்பேட்டையா?
ஆமாம்
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
அம்மாப்பேட்டையா? ஆனாலும் என்ன பண்ணி விட்டாங்க. அம்மாப்பேட்டை கோவிந்தசாமி தலைவர் யார் அம்மாப்பேட்டைக்கு? அம்மாப்பேட்டை தலைவர்.
ஹலோ.
ஹலோ, நான் தாசில்தார் பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
நம்ம ஊரில் யாரோ கோவிந்தசாமியாங்க நம்ம மேலே ஆர்டிஐ போட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்து விசாரிங்களேன். கொஞ்சம் ஆர்டிஐ கொஞ்சம் வாபஸ் வாங்கி சொல்லுங்களா? ஆ சொல்கிறீங்களா?
நான் பார்த்துக்கிறேன் சார். அது எது போட்டாலும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நல்லது நல்லது.
ஏ கோவிந்தசாமி சும்மா இருக்க மாட்டான் போல.
ஆ, சொல்லுங்கள் தலைவரா.
ஹலோ கோவிந்தசாமியா, என்னப்பா கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? என்ன தாசில்தார் மேலே கேஸ் போட்டேன்னு சொல்கிறா? அப்படி உனக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொன்னோம்ல, சும்மா இருப்பா. அது எதாவது நாங்கள் தான் வரணும் உனக்கு. ஒழுங்கா இருந்துக்கோ. வை ஃபோனை.
சரிங்க தலைவரா. எங்கே போனாலும் காசுக்காக தான் வேலை நடக்க மாட்டேங்குது.
ஸோ வணக்கம், சட்டப்பணி இயக்கம் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார். நான் விழுப்புரம் மாவட்டம் அம்மாப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே சார், உங்களுக்கு என்ன தகவல் வேணும் சார்?
ஒரு 15 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பட்டா மாற்றி தர மாட்டேங்கிறாங்க தாசில்தார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நீங்கள் ஆர்டிஐ போட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார், ஆர்டிஐ அப்ளை பண்ணியிருக்கீங்களா?
ஆர்டிஐ அப்ளை பண்ணேன் சார். அதை போயிட்டு லெட்ரு கிடச்சிருக்க மாட்டேங்குது. அவர் தாசில்தார் எங்கள் ஊர் தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி தலைவர் வந்து இப்போ ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு சார்.
நம்ம உரிமைகளை பெறுறதுக்காக தான் வந்து அரசு வெளிப்படைத்தன்மை வேணுன்றதுக்காக தான் தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அதனால அதை பயன்படுத்துறதுனால அவங்க உங்களை இது பண்றாங்கன்னா, நீங்க இப்போ தலைவர் ஆஃப் பண்ணணும்னா நீங்க தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க பஞ்சாயத்து அவர் தலைவராக இருந்த காலங்களில் பஞ்சாயத்து வரவு செலவு கணக்குகளை கேட்டு வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு ஆர்டிஐ போடுங்க.
ம் சரிங்க சார்.
ஹலோ வணக்கம் சார், சொல்லுங்க.
சார் நான் பிடிஓ பேசுகிறேன் சார். அம்மாப்பேட்டை தலைவர் தானே?
ஆ சொல்லுங்க சார், தலைவர் தான் பேசுகிறேன்.
சார், உங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வரவு செலவு கணக்கு கேட்டு ஆர்டிஐ மனு வந்திருக்கு.
ஆ
மனுவை ஏற்றுக்கிட்டு தகவல் கொடுத்தோம்னா நீங்கள் மாட்டிப்பீங்க.
ஆ ஐயோ,
கொஞ்சம் பார்த்துங்க என்னன்னு.
சரி என்ன சார்?
உங்கள் ஊர் தான் சார், கோவிந்தசாமி.
சரிங்க சார், நீங்கள் எதுவும் தகவல் கொடுத்துறாங்க, நான் பார்த்துக்கிறேன். இவன் வரையும் ஃபோன் எடுக்க மாட்டான். ஆ ஹலோ சார், நான் அம்மாப்பேட்டை தலைவர் பேசுகிறேன் சார். அந்த கோவிந்தசாமி இந்த பட்டான்னு சொல்லி வந்தார் இல்லைங்களா, அது கொஞ்சம் போட்டு கொடுத்துருங்க சார். ஏன் என் பதவிக்கே உள்ள வச்சிருவா போல இருக்கு, இது கேஸெல்லாம் போட்டுருந்தா சொல்கிறாங்க சார், கொஞ்சம் போட்டு கொடுத்துருங்க சார் அவருக்கு. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி பண்ணிட்டா கோவிந்தசாமி.
ஹலோ, கோவிந்தசாமிங்களா? தாலுகா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேங்க. பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களா? ஆ, பட்டா வந்துச்சு, வந்து வாங்கிக்கோங்க. என்னது வரமாட்டீங்களா? தபால் அனுப்பணுமா? சரிதான். ஆனால் ஒன்றுயா, என் சர்வீஸிலே பட்டாவுக்கு காசு கொடுக்காம வாங்கின முதல் ஆள் நீதாயா.
கேள்வி என்பது சுத்தியல். நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் லஞ்சத்தின் மேல் விழும் அடி. நீ கேள்வி கேட்க கேட்க ஒரு நாள் லஞ்சத்தின் மேல் விழும் அடி லஞ்சத்தையே உடைத்து எறியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.